அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ ஒரு தைலம் தயாரிக்கும் முறை சொல்லித்தரலான்னு இருக்கோம். இந்த தைலத்தோட பேர் ஓம தைலம் அப்படின்னு பேர். இந்த ஓம தைலம் எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, குதிகால் வலி, கணுக்கால் வலி, இந்த மாதிரி வரக்கூடிய வலிகளுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய தைலம். செய்முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான முறை தான். இந்த தைலம் செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன பொருட்கள் வேணும், அதை எப்படி செய்யறது அப்படிங்கிற பற்றி சின்ன விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்முறைக்கு போயிடலாம். இந்த தைலம் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் ஒரு 400 மில்லி அளவு எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ஓமம் ஒரு 120 கிராம் அளவு எடுத்துக்கங்க. பூங்கற்பூரம் அப்படிங்கிறது ஒரு 50 கிராம் அளவு எடுத்துக்கங்க. இந்த ஓமம், பூங்கற்பூரம் எல்லாமே நாட்டு மருந்துகள்ல நமக்கு கிடைக்கும், சரிங்களா? சரி, இப்போ முதல்ல செய்முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூங்கற்பூரத்தை முதல்ல ஒன்றா ரெண்டாக இடித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை ஒன்றா கட்டிடணும். அதுக்கப்புறமாக இந்த ஓமத்தை இடித்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு இரும்பு வாணலியை அடுப்பில் வச்சு மிதமான தீயில எரிங்க. எரிக்கும் பொழுது இந்த நல்லெண்ணெய் அதில் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இந்த ஓமத்தை அப்படியே தூவி விடுங்க. தூவி விட்டிங்கன்னா என்ன ஆகுதுன்னா அப்படியே பொங்கி நுர வரும். அந்த பக்குவம் வரும்போது நீங்கள் கரண்டி விட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமாக இந்த கட்டி வச்சிருப்பீங்கள்ல ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் இந்த எண்ணெயை அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா அப்படியே அலாசி விடுங்க. விட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான் வேலை, தைலம் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம செய்முறையை போய் பார்க்கலாம். நல்லெண்ணெய் 400 மில்லி எடுத்திருக்கோம். ஓமம் 120 கிராம் அளவு எடுத்திருக்கிறோம். பூங்கற்பூரம் 50 கிராம் அளவு எடுத்திருக்கோம். ஓமத்தை முதல்ல இடித்து எடுத்துக்கங்க. ஓமம் இடித்து எடுத்தாச்சு. பூங்கற்பூரத்தை இந்த மாதிரி நசுக்கி எடுத்திங்கன்னா போதும். நசுக்கி வைத்த பூங்கற்பூரம். முதல்ல இந்த கற்பூரத்தை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க, பூராத்தையும் போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு அதை அப்படியே கட்டிடுங்க. முதல்ல அடுப்பில் ஒரு இரும்பு வடைச்சட்டி வச்சு அதில் நம்ம நல்லெண்ணெயை ஊற்றிடலாம். மிதமான தீயில வச்சு எரிக்கும்போது நம்ம நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமாக இந்த ஓமத்தை அப்படியே தூவி விடணும்.
நல்லா நுர வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி எடுத்து கலக்கி விட்டுருங்க. அப்படியே எடுத்து அதையே வடிகட்டிடணும். நம்ம ஏற்கனவே கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் வடிகட்டிடுங்க. அந்த பாத்திரத்தை வந்து அப்படியே நல்லா கலக்கி விடுங்க. தைலம் தயாராகிருச்சு, பார்த்துக்குங்க. இப்போ செய்முறை பார்த்துட்டீங்க. தைலம் தயாரிக்கிறது ரொம்ப எளிமை. இந்த மாதிரி தைலம் உலகத்திலே யாரும் செய்ய முடியாது. அவ்வளவு எளிமையான தைலம் செய்முறை தான். ஆனால் பலன் வந்து அருமையாக இருக்கும், நல்ல பலன் கிடைக்கும், அற்புதமான பலன் கிடைக்கும். சரிங்களா? இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, கணுக்கால் வலி, குதிகால் வலி, எந்த வலியாக இருக்கட்டும், அந்த வலிகளுக்கு என்ன பண்ணுறதுன்னா காலைல சாயந்தரம் 2 நேரமும் இந்த தைலத்தை சும்மா பூசினா போதும், நீவ வேண்டியதில்லை. சும்மா பூசி விட்டு 1 மணி நேரம் கழிச்சு சுடுதண்ணி இருக்குல்ல, சுடுதண்ணியில் ஒரு துணியை நினைச்சு ஒத்தரம் கொடுங்க. இது வந்து இரண்டு வேளையும் பண்ண வேண்டியதாக இருக்கும். காலைல ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அருமையான பலன், உண்மையிலேயே அருமையாக வேலை செய்யும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு சில நேரங்களில் தாய்ப்பால் கட்டுறது உண்டு. அப்படி கட்டிடுச்சுன்னா ரொம்ப வலி இருக்கும். அவங்களுக்கும் அதே மாதிரி நம்முடைய மார்பகங்களில் இந்த தைலத்தை தடவி 1 மணி நேரம் விட்டு சுடுதண்ணியில் ஒத்தரம் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு வேளையிலேயே அந்த கட்டு விட்டுரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சுகமாயிரும், வலி சுத்தமாகவே இருக்காது. மிகவும் அற்புதமான தைலம் செய்முறை, லகுவான செய்முறை. சரியா? நல்லது, மகிழ்ச்சி. இது எல்லோரும் செய்து பயன்படுத்துங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.